அண்மை செய்தி, தர்மஸ்தலா கோயில் பற்றி பொய் புகார் அளித்த நபரை 10 நாட்கள் காவலில் விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்துல தர்மஸ்தலா அப்படிங்கிற நகரம் அமைந்திருக்கிறது. இதை வந்து கோயில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே 800 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படும் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோயில் அமைந்திருக்கிறது. அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள்னு பலரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவது வழக்கமான ஒன்று. நாள்தோறுமே வந்து நூற்றுக்கணக்கானோர் இந்த கோயிலுக்கு வந்து போவாங்க. தலைமுறை தலைமுறையாக ஒருவரின் கட்டுப்பாட்டுல இந்த கோயில் நிர்வாகம் வந்து இருக்கிறது. அதை பண்ணிட்டு வர்றாங்க. சிவபக்தர்களுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய தலம்னு சொல்லுவாங்க. இப்படி புகழ்பெற்ற அந்த கோயில்ல சுத்தி ஏராளமான பெண்கள் அப்புறம் வந்து சிறுமிகளோட உடல்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றன. அதை நான் தான் புதைச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலின் முன்னாள் தூய்மை பணியாளராக வேலை பார்த்த ஒரு நபர் வந்து பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தாரு. அவர் சொன்ன தகவல் வந்து கர்நாடக அரசியல்ல பெரும் புயலையே உண்டாக்குச்சு அப்படின்னு சொன்னாலும் அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு ஒரு விவாதங்களை, வாத பிரதிவாதங்களை இந்த விவகாரம் வந்து ஏற்படுத்தியது. முதல்ல இதை பத்தி ஸ்டேட் போலீஸ் தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதுல பெரிய லெவல்ல முன்னேற்றம் ஏற்படலை அப்படின்னோடனே கர்நாடக அரசாங்கம் வந்து அந்த மாநில காவல்துறையிலேயே சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து அமைச்சாங்க. அந்த குழுவினர் வந்து புகார்தாரர்கிட்ட போய் விசாரணை பண்ணாங்க. அவர் வந்து 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து உடல்களை நான் புதைச்சேன், இதை வந்து நிறைய பேர் வந்து நேரடியாவே அந்த டைம்ல பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக அவர் அழைச்சிட்டு போய் அவர் பாயிண்ட் அவுட் பண்ண இடத்துல எல்லாம் வந்து தோண்டி பார்க்கிறாங்க. அப்ப 2 இடங்கள்ல வந்து எலும்புக்கூடு கிடைக்குது. உடனே சரி ஓகே, அவரு சொல்ற புகாருக்கு வந்து இது வந்து ஆதாரமாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அந்த எலும்புக்கூடுகளை வந்து சோதனை செஞ்சு பார்க்கும்போது அது ஒரு ஆண்பையது அப்படின்னு தெரிய வந்திருக்கிறதா தகவல் சொல்றாங்க. இதனை அடுத்து புகார்தாரர் மேல SIT வந்து சந்தேகப்படுறாங்க. அவங்களுடைய பார்வையே மாறுது. அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் தீவிரமா விசாரிக்கும் போது தான் சொன்ன புகார் பொய் அப்படின்னு அவரு சொன்னதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது வந்து மேலும் பரபரப்பு ஏற்படுத்து. எப்படி அவர் முதல்ல சொல்லும் போது ஒரு பரபரப்பு உண்டாச்சோ அதை தாண்டின அளவுக்கு இப்ப அது பொய் புகார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாராலையும் பரபரப்பாக பேசப்பட்டது. இப்ப அவரை வந்து பொய் புகார் கொடுக்க வச்சது யாரு, இல்ல அவரே கொடுத்தாருன்னா அவருடைய நோக்கம் என்ன, இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா? ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த MP ஒருவர் இந்த விவகாரத்துக்கு பின்னால் இருப்பதாலாம் பேசப்பட்டது. அதனால இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதியா, இதனால யாருக்கு லாபம், இதை ஏன் செஞ்சாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இப்ப முன்னாடி வந்து நிக்குது. இந்த நிலையில புகார் அளித்தவர்கிட்ட 10 நாள் விசாரிக்கிறதுக்கு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு நீதிமன்றம் வந்து அனுமதி வழங்கியிருக்கு. இந்த முறை வந்து அவங்களுடைய விசாரணையில பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒரு புகழ்பெற்ற கோயில வந்து அதனுடைய தரத்தை குறைப்பதற்காக பொய்யான புகாரை இந்த நபர் ஏன் அளித்தார் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இந்த 10 நாள் விசாரணையில வெளிவரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரகாஷ்.
மேலதிக விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.